Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி 30வது நாள், திருப்பாவை கடைசி பாசுரம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கிப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். திருப்பாவை முழுக்கவே பிரார்த்தனைகளும் ஆசீர்வாதங்களும், கேட்பதும் கிடைப்பதும், கூடுவதும் குளிர்வதும், ரசிப்பதும் கொடுப்பதும், எடுப்பதும் அனுபவிப்பதும். அழகு. இந்த திருப்பாவை இளம் பெண்களுடைய பாக்கியம், கண்ணனுடைய அருள், அவனுக்காக ஏங்கும் மனம், அவனிடத்தில் கேட்கும் எண்ணம், கேட்டதை தரும் கண்ணன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவம். இப்படிதான் நாம் இந்த வாழ்க்கை பாவையை அனுபவிச்சிருக்கோம். கடைசி நாள் திருப்பாவை, இந்த வருஷத்திற்கு கடைசி நாள். வாழ்க்கை முடிவே இல்லாதது. இந்த வாழ்க்கையில சரீரம் தான் ஒரு எல்லையில முடியும், ஆனா வாழ்க்கை தொடரும். ஆனா சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் அழியாத ஆத்மாக்கள் நாம், எண்ட்லெஸ். சரீரத்திற்கு நிச்சயமா ஒரு முடிவு வந்துத்தான் ஆகணும். பகலுக்கு ஒரு முடிவு வந்துத்தான் ஆகணும். நீண்ட பகலும் ஒரு நிலைமையில முடியத்தானே வேணும். நீண்ட இரவும் ஒரு சமயத்தில் விடிந்துத்தான் ஆக வேண்டும். அப்ப எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவை ஏற்றுக்கொள்வதும் அதன் வரை அனுபவிப்பதும் வாழ்க்கையின் ரகசியம்.
அழகான முடிவான பாசுரம் இது. ஒரு ஆசீர்வாதம், ஒரு கம்ப்ளீட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நல்லா சாப்பிட்றோம், சாப்பிட்டே இருக்க முடியாது. அந்த டைம் சாப்பிட்றோம்னா அந்த பசி முடிஞ்சா அபாடா அப்படின்னு ஒரு கம்ப்ளீட்னஸ். தண்ணீர் தாகம் எடுக்கிறது, தண்ணீர் குடிக்கிறோம், அபாடா, அது ஒரு கம்ப்ளீட்னஸ். அந்த கம்ப்ளீட்னஸ் ரொம்ப அழகா முடியணும். தூங்குறோம், நல்லா தூங்கி ஃப்ரெஷ்ஷா இருந்துக்கணும், அந்த ஒரு பூர்த்தி. பகல் பொழுது முழுக்க அழகா வேலைகள் பண்றோம், நல்லா வேலைகள் பண்ணி பூரணமா திருப்தியா முடியணும். அந்த கம்ப்ளீட்னஸ், பூரணம், சம்பூர்ணம். பாகவதம் வாசிக்கிறோம், 7 நாள் முடியணும். அது முடிதல் ஒரு அழகு, முடிதல் அடுத்ததின் தொடக்கம். அந்த முடிவையும் அழகாக முடிக்கணும், ரசிக்கணும். எப்படி தொடக்கம் எவ்வளவு அழகா இருக்கோ அதே மாதிரி முடியறது. உதாரணத்துக்கு சூரிய உதயம் தொடங்குறதே ஒரு அழகு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெளுப்பு வர்றதும் சூரியனுடைய கிரணங்கள் வர்றதும், அதுவும் பத்ரிகாசிரமத்துல எல்லாம் பார்க்கணும். ஜோரான அந்த இமயமலையின் சிகரங்கள்ல, பனி படர்ந்த இமயமலையின் சிகரத்துல அப்படி முதல் கிரணங்கள் படும்பொழுது அது தங்கம் போலே ஜொலிக்கிறது, அப்படி ஒரு அழகு. அதே மாதிரி சந்தியா வேளை, சூரிய அஸ்தமனம் அப்படி, அதுவும் அது சந்தியா வேளை வந்து எனக்கு வந்து அந்த கடற்கரை அந்த பக்கத்துல பார்க்கணும், அப்படியே அழகா இருக்கும். மலையிலேருந்து அழகா இருக்கும், அது என்னமோ அப்படியே சூரியன் கடல்ல அப்படியே அழகா முழுகிறா போல தொடங்குறது எவ்வளவு அழகா, எவ்வளவு ஜோரா அப்படி தொடங்குறதோ அப்படி ஜோரா. இயற்கை வந்து நான்லாம் இயற்கைக்கு அடிமை. ஏன்னா அது சொல்லாத விஷயம் என்ன இருக்கு? இந்த வளர்பிறை சந்திரன் ஒரு அழகு, வளர்பிறை அப்படியே பௌர்ணமி ஆகிறது ஒரு அழகு, தேய்பிறை ஒரு அழகு, தேய்பிறை அப்படியே அமாவாசை ஆகிறது ஒரு அழகு. எல்லாமே நான் ரசிப்பேன்பா. அது நிஜமா இருக்கு. இந்த குழந்தைகள் வந்து குளிப்பாடுறது எல்லா ஆடையும் களையிறது ஒரு அழகு, குளிச்சு வந்து அது அப்படியே நிற்கிறது ஒரு அழகு, அதன் பிறகு அது ஒவ்வொரு ஆடையும் அலங்காரம் பண்றது ஒரு அழகு.
இலை உதிர்ந்த மரங்கள் ஒரு அழகு, இளந்துளிர் அப்படி வளரும் மரங்கள் அழகு, நன்னா வளர்ந்த இலைகளோடு கூடிய மரங்கள் ஒரு அழகு, மொட்டு ஒரு அழகு, அரும்பு ஒரு அழகு. சரி, அரும்பு மொட்டு அப்படின்னு சொல்லணும். அரும்பு ஒரு அழகு, மொட்டு ஒரு அழகு, மலர் ஒரு அழகு, வாடின மலர் ஒரு அழகு, வாடின மலர் கீழே விழறது ஒரு அழகு, காய் ஒரு அழகு, கனி ஒரு அழகு, எல்லாம் அழகு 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 அழகு. அந்த அழகு அனுபவிக்கிறவள் ஆண்டாள். ஸோ the completion, அந்த பூர்த்தியை ரொம்ப அழகா முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்னு ஆரம்பிச்சவள் இந்த பாசுரத்துல வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அழகான திருப்பார் கடலை கடைஞ்ச மாதவன் கேசவன். அங்க மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழியில அழகா சந்திரன் பிரகாசமா இருக்குன்னு ஆரம்பிச்சு அங்க சொல்றா திங்கள் திருமுகத்து இழையார், அந்த சந்திரன் போல பிரகாசமான அழகான வசீகரமான திருமுகங்கள் கொண்ட கோபிகைகள் சென்று இறைஞ்சி, அந்த சந்திரனுடைய பிரகாசத்தோட ஆரம்பிச்ச இந்த விரதம் ஆரம்பிச்ச இந்த ஸ்திரீகள் முகம் இப்பொழுது சந்திரன் போலே பிரகாசிக்கிறதுன்னா அந்த விரதம், அந்த நியமம், அந்த ஒரு கரெக்டான ரொட்டீன், அந்த ஒரு டிசிப்ளின், அந்த ஒழுக்கத்தோட 30 நாள் போக இந்த ஒழுக்கம் வர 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 என்ன ஆகுறதுன்னா முகத்துல ஒரு தெளிவு வரும், ஒரு காம்பீரியம் வரும், ஒரு சந்தோஷம் வரும், ஒரு திருப்தி வரும். அது இந்த கரெக்டாக இந்த எக்ஸசைஸ் பண்றவாள்லாம் பார்க்கணும். அவ நீ எக்ஸசைஸ் பண்ணாதவாள் முன்னாடி முதல்ல பார்க்கணும், அப்புறம் அவள் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சது பார்க்கணும். அவளுடைய உடல், அவளுடைய உடல் மொழி, அதாவது பாடி லாங்குவேஜ், அதுக்கப்புறம் அவளுடைய செயல்கள், நடத்தை, எல்லாத்துலேயுமே ஒரு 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 நளினம் தெரியும், ஒரு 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 அழகு தெரியும். அந்த டிசிப்ளின் வந்து ஒரு அழகு இருக்கத்தாங்க. மிலிட்ரி மேலாம் வா அப்படின்றல, ஏன்னா டிசிப்ளின், அந்த நடை உடை பாவனை எல்லாம் அப்படி கம்பீரமா வருவா, ஏன்னா அந்த டிசிப்ளின் அவளுக்கு, ரைட்? அந்த மாதிரி இந்த 30 நாளும் இந்த கோபிகைகள் அவ்வளவு அழகான ஒரு டிசிப்ளின் இந்த விஷயங்கள் பண்ணதுனால திங்கள் திருமுகமாய் அப்படி சந்திரன் மாதிரி பிரகாசிக்க திங்கள் திருமுகத்தை செய்ய சென்று இறைஞ்சி பகவானிடத்துல போய் அவனிடத்துல கேட்டு அங்க பறை கொண்ட ஆற்றல் அழகா அவர்கள் பகவானிடத்திலிருந்து வாங்கி கொண்ட அழகான என்னெல்லாம் வாங்கிண்டா? அதான் ஆண்டாள் லிஸ்ட் போட்டாலே எல்லாம் வாங்கிண்டா. முக்கியமா கண்ணனை நன்னா வாங்கிண்டா. அதான கண்ணனை வாங்கிக்கிறது தானே தெரியும். அப்படி நிறையணும் இல்லை, மனசு முழுக்க வயிறு நிறையறா போல மனசு நிறையணும் இல்லையா? அங்க பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தந்தெரியல். அழகான ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தாமரை மணி மாலைகளை அணிந்து கொண்ட பட்டர்பிரானுடைய மகளான சிஷ்யையான பாக்கியம் பெற்ற கோதை சொன்ன, தனக்கு அடையாளமாக தன்னுடைய தகப்பனாரும் குருவுமாகிய பட்டர் பிரானுக்கு நன்றி சொல்றா. எனக்கு அடையாளம், நான் இந்த திருப்பாவை விரதம் இருந்தேன்னா என் குருவின் அருளாலே. அதனால அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமை. அழகான இந்த தமிழால் ஆன 30 பாசுரங்களை அழகாக யார் சொல்லி இங்கு பரிசுரைப்பார், இந்த மாதிரி அழகா சொல்லி அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு ஈரிரண்டு மால்வரை தோள், அழகான 4 மலைகள் போன்ற திருத்தோள்களுடைய செல்வ செங்கண் திருமுகத் செல்வ திருமாலால், அழகான செந்தாமரை கண்களுடைய திருமுகம் கொண்ட ஐஸ்வர்யம் மிகுந்த திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவர். எல்லா இடத்திலையும் அவர்கள் திருவருள் பெற்று இன்புறுவர். அதாவது திருப்பாவை உலகத்துல எந்த மூலையில நின்று சொன்னாலும் பலன் தரும். நீங்க அமெரிக்கால இருங்கோ, உகாண்டால இருங்கோ, ரஷ்யால இருங்கோ, ஆஸ்திரேலியால இருங்கோ, துபாயில இருங்கோ, கத்தார்ல இருங்கோ, சைனால இருங்கோ, ஹாங்காங்ல இருங்கோ, சிங்கப்பூர்ல இருங்கோ, ஜெர்மனில இருங்கோ, கனடால இருங்கோ, இங்கிலாந்துல இருங்கோ, ஆப்பிரிக்கால இருங்கோ, ஈஜிப்துல இருங்கோ, நியூசிலாந்துல இருங்கோ, எத்தனை கண்ட்ரி வேணா தெரியல, எல்லாத்தையும் ஓரளவு சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். உலகத்தின் எந்த மூலையில வேணா இருங்கோ, எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். எங்கும் திருவருள் நிச்சயமா கிடைக்கும்னு ஆண்டாளுடைய ஆசீர்வாதம். இதை விட வேற என்ன வேணும்? அவள் ரசம் இருந்தா அதை சொல்றா, அதை பேசினா அதை நாம படிச்சுட்டோம்னாலே நமக்கும் அந்த அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. Beautiful, right?
அப்ப ரொம்ப அழகான ஒரு மனசோட ஒரு ஆசீர்வாதம் ஆண்டாள் நமக்கு பண்றா. திருப்பாற்கடலை கடைஞ்ச மாதவன் கேசவன். நம்ம மனசு தானே கடல், அதை நன்னா கடையறானா கடைஞ்சு நமக்கு ஒரு தெளிவு கொடுக்கக்கூடிய அழகான உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்தரியாமி. நிறைய விஷயங்கள் யோசிக்கணும், ரைட்? சரியா தப்பா, நல்லதா கெட்டதா, தேவையா தேவை இல்லையா, அவசரமா நிதானமான்னு, இது எல்லாமே ரொம்ப அழகான ஒரு ப்ராசஸ். பகவானுக்கு எப்பொழுதுமே இந்த ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பண்றோம், ப்ராசஸ் சில சில ப்ராசஸ் என்ஜாய் பண்றோம். அந்த ப்ராசஸே பாதி என்ஜாய் பண்ணுவோம், மீதி என்ஜாய் பண்ண மாட்டோம். உதாரணத்துக்கு பசிக்கிறது, சாப்பிட்றது என்ஜாய் பண்ணுவோம், ஆனால் டைஜஷன் என்ஜாய் பண்றது கிடையாது. டைஜஸ்ட் என்ஜாய் பண்ணணும். மலமூத்திரங்கள் வெளில தள்ளுறதும் ஒரு process, part of the process தான். அப்போ அடா நீங்க நல்ல மலமூத்திரம் ஆசைன்னு சந்தோஷப்படுறதே ஒரு பெரிய ஒரு அனுகிரகம். அதே மாதிரி நம்ம எல்லாரும் தூக்கம் பிடிச்சிருக்கு, எழுந்துக்கிறது பிடிக்கிறது இல்லை பல பேருக்கு. எழுந்தாதானே தூக்கத்துக்கு மரியாதை, இல்லாட்டி தூக்கத்துக்கு எப்படி மரியாதை இருக்கும்? மூஷினே இருந்தாலும் மரியாதை இல்லை, தூங்கிட்டே இருந்தாலும் மரியாதை. எல்லாம் மிதமா இருப்பவர்களுக்கு யோகம் சித்திக்கும்னு பகவான் சொல்லணும். அப்ப இந்த ப்ராசஸ், பகவான் எப்பொழுதுமே ப்ராசஸ் என்ஜாய் பண்றான். அந்த ப்ராசஸுக்குத்தான் மரியாதை. அந்த பகவான அழகா, அப்ப ஒரு வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னா அந்த ப்ராசஸை மரியாதையோட, ஸ்ரத்தையோட, ஆசையோட, உற்சாகத்தோட ஒவ்வொரு தடவையும் அதே எந்தூசியாசமா பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஆமா, இதே வேலை தானேன்னு உங்களுக்கு உற்சாகம் குறையிறதுன்னா அதுல கிடைக்கக்கூடிய பலனானது பூரணமா அனுபவிக்க முடியறதில்லை. நிறைய பேர் எவ்வளோ விஷயம் பண்றாங்க, நான் ஒன்றும் பேசுறதில்லை, அந்த ஒன்றும் தெரியல அப்படின்னா அந்த முழு ஈடுபாடு உளமாற மனதார அது சாப்பிட்றதா இருக்கட்டும், ஆசையோட நன்னா சாப்பிடணும். அது நீங்க ஒரு வேளை ஆரோக்கியமான உணவு அப்படி சொன்னா வாழ்ந்துருக்கும், டயட் அப்படின்னு ஐயா அப்படின்ற வார்த்தைகள் தான் மாறும். அதை கூட ஆசையா சாப்பிடணும். எக்ஸசைஸ் ஆசையா பண்ணணும், பல் தேய்க்கிறது ஆசையா பண்ணணும், குளிக்கிறது ஆசையா பண்ணணும், ஆடை உடுத்துறது ஆசையா பண்ணணும், துணி துவைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, குழந்தைகளை லாலனம் பண்றது, வீட்டு வேலைகள் பண்றது, ஆஃபீஸ் வேலைகள் பண்றது, மனைவிக்கான காரியங்களை பண்றது, கணவனுக்கான விஷயங்களை பண்றது, பிள்ளைகளை வளர்ப்பது, தாய் தந்தையரை பார்த்துக் கொள்வது, உலகத்திற்கு வேண்டியதை செய்வது, தாம்பத்தியம் அனுபவிப்பது, எல்லாத்துலேயுமே 100% நீங்கள் கொடுத்துத்தான் ஆகணும்.
ஆமா, 100% நீங்க ஒரு விஷயத்துல கொடுக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த அனுபவம் பூரணமா சித்திக்கும். இந்த கோபிகள் ரொம்ப சின்சியரா பண்ணிருக்கா, அதனாலே அது பண்றவாளுக்கு அந்த சின்சியாரிட்டியை முகத்துல ஒரு அழகை கொடுக்கும். நிஜமாக அந்த sincerity is very very important. ஸ்ரத்தை அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ரத்தாவான் லபதே ஞானம் அப்படிதான் பகவான் கீதையில சொல்றான். ஸ்ரத்தை உடையவனுக்கே ஞானம் சித்திக்கிறது அப்படின்றான். ஸோ உங்களுக்கு ஸ்ரத்தை நிச்சயமா அவசியம், புரிகிறதா? அப்ப அந்த ஸ்ரத்தை இருந்ததுனாலே இந்த கோபிகளுடைய முகம் எல்லாம் அப்படி பிரகாசமா இருக்கான். இந்த குழந்தைங்க எவ்வளவு ஸ்ரத்தையோட விளையாடுறது, எவ்வளவு ஸ்ரத்தையோட சாப்பிடுறது, அது என்ன பண்றதோ ஸ்ரத்தையோட பண்றது, ரைட்? அப்ப அவர்களுடைய முகம் எல்லாம் அப்படி பிரகாசிக்கும். பகவான் கிட்ட கெஞ்சவார்கள், தப்பே கிடையாது. இப்ப எப்படி சூரியன் கிட்ட இருந்து சூரிய சக்தியை வந்து அந்த சோலார் பேனல் வாங்கிக்கிறது இல்லையா, கெஞ்சுற மாதிரி தானே. காற்று கிட்ட கெஞ்சி தானே, காற்றுடைய வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காற்றாடி சுழன்றால் தானே விண்மில் எனர்ஜி கிடைக்கும். அப்ப கேட்கறது அது கெஞ்சலாமே சுவாமி கிட்ட, கிருஷ்ணா பாப்பா, கிருஷ்ணா நீ வேணும்டா, கிருஷ்ணா ஆனந்தமா எனக்கு உள்ள வந்து அப்படியே நீ இருந்துறேன், அப்பாடான்னு இருக்கும் கிருஷ்ணா, உன்னோட நான் பேசணும் கிருஷ்ணா, நான் பேசுறத கொஞ்சம் கேளு கிருஷ்ணா, நான் தரேன் சாப்பிடேன் கிருஷ்ணா, நீ தாயே நான் சாப்பிட்றேன். சென்று இறைஞ்சி நீங்க கோவில் கோவிலா போய் அழகா கேட்கலாம், எங்க நின்று வேணாலும் கேட்கலாம், மலை உச்சியில் நின்று கேட்கலாம். இந்த மலை உச்சி எப்படி நான் வந்து வந்து பார்க்கணும் கேளுங்க. சென்று இறைஞ்சி ரொம்ப அழகான ஒரு விஷயம், திரும்ப திரும்ப கேளுங்க. விஷயம் நடக்கணும், அவ்வளவுதான். காரியவாதி நோகான் அப்படின்னு ஒரு வாக்கியம் உண்டு. உங்களுக்கு என்ன வேணுமோ திரும்ப திரும்ப கேளுங்க. ஈகோ வேண்டாம். நிறைய சந்தர்ப்பங்கள்ல இந்த ஈகோ தான் நமக்கு வேண்டிய பல விஷயங்களை தடுத்துடுறது. சரி, கணவன் கிட்ட 10,000 ரூபாய் கேளுங்களேன், விஷயம் நடக்கட்டும். மனைவி கிட்ட கேளுங்கோ, பிள்ளை கிட்ட கேளுங்கோ, கேட்கிற முறைப்படி கேளுங்க, கொடுத்தே ஆகணும்படியா கேளுங்க. அதாவது அதுல ஒரு அழகு இருக்கணும். ஒரே அப்படி கடுப்பேத்தி இந்த போய் தொலை எடுத்துட்டு போ அப்படின்னு வெறுப்பேற்றக்கூடாது. இந்த கோபிகள் எப்படி திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளா போய் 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 கண்ணனை கேட்க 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 கண்ணன் எல்லாம் கொடுக்குறான் இல்லையா? அப்படி அவர்கள் போய் அழகாக பகவான் இடத்தில் இறைந்து கேட்ட இந்த அழகான விஷயத்தை குருவின் அருளால் சொன்ன கோதை.
உங்களுக்கு அழகா டெக்னிக்ஸ் எல்லாம் தெரிகிறதுனா குரு சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா? Be grateful to your guru. உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லி கொடுக்குறா, ஒவ்வொருத்தருக்கும் நன்றியோட இருக்கும். எந்த விஷயத்துக்கு எவ்வளவு தூரம் நன்றின்னு இருக்கு. இந்த ஸ்லோகம் சொல்லி தரவாள்லாம் குரு கிடையாது, அத்தியாபக் இல்லாட்டி அப்படிதான் சொல்லுவா. விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கிறவர்கள் டீச்சர், அவர்கள் மரியாதையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சைக்கிள் சொல்லிக் கொடுக்கிறார், ஆபீஸ் வேலை சொல்லிக்கிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல நமக்கு ஒரு வழிகாட்டி, புரியுறதா? குரு நமக்கு உள்ளிருந்து வெளிச்சத்தை அடைவதற்கான வழியை சொல்லிக் கொடுக்கிறார். அதனால குரு கிரேட். ஸோ குரு தான் உங்கள் அடையாளம். அது எல்லார்ட்டையும் நன்றியோட இருக்கும். குருவிடத்துல ரொம்ப ஸ்ரத்தையோட அக்கறையோட வினயத்தோட இருக்கும். கிடைப்பதற்கு நன்றி சொல்லுங்க. அழகாக அந்த பைங்கமல தந்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன ஆண்டாள் சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இந்த 30 பாட்டை திருப்பி திருப்பி வாசிங்கோ, உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், நிறைய அர்த்தங்கள் கிடைக்கும். இப்போ இந்த வாழ்க்கை பாதையில வித்தியாசமான அர்த்தங்கள் நாம பார்த்தோம். வைஷ்ணவ சம்பிரதாயமான அர்த்தங்கள் வேறு விதமா இருக்கும், நிறைய உண்டு. நமக்கு இப்படி ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்க ஆண்டாள், இந்த அனுபவப்படி நாம பார்த்தோம். முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார். அழகா இதை திரும்பி திரும்பி வாசி, நல்ல விஷயங்கள் திரும்ப திரும்ப சொன்னாலே நமக்கு நீங்காத செல்வம் எல்லாம் சொல்றா இல்லையா ஆண்டாள். வாழ உலகினில் பெய்துகார். அப்ப ஜோரா இந்த பாத்திரங்களை ஜபிக்கிறவர் யாரா இருந்தாலும் அழகான மலை போன்ற தோள்கள் உடைய சுவாமி. எங்க இல்ல கிருஷ்ணன், மலையை பார்த்தா கூட இவர்களுக்கு கிருஷ்ணனுடைய தோள்கள் தான் தெரியும். அவனோ செல்வ திருமால், எல்லாம் இருக்கு சுவாமி கிட்ட. முகமோ எப்பொழுதும் பிரசன்னமா இருக்கு, நம்ம மேல ஆசையோட பார்க்கிறோம். அந்த பார்வையிலேயே பார்வை ஒன்றே போதும், அந்த பார்வையை நம்மளை கரங்கடிக்கும். அந்த பார்வையில் அந்த அக்கறை, அந்த உரிமை, அந்த அன்பு, அந்த காதல், அந்த குறும்பு, இதெல்லாம் கண்ணனுடைய பார்வையில சாதாரணமா வரும். உலகத்துல நிஜமாவே சூரியன் ஒரு விதமா நம்மளை பார்க்கறது, சந்திரன் ஒரு விதமா நம்மளை பார்க்கறது, மின்மினி பூச்சிகள் ஒரு விதமா பார்க்கறது, நாயும் புலியும் மரமும் செடியும் பட்டாம்பூச்சியும் நட்சத்திரங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா நம்மளை பார்த்துட்டே இருக்கு. ஒவ்வொன்றுத்துலயும் ஒரு அழகான காதல் இருக்கு, அழகான ஒரு அனுபவம் இருக்கு. சரியா?
அப்படி அந்த பகவான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அதனால அவன் அந்த பகவானுடைய அருளால எங்கும் திருவருள் பெற்று, எங்கும் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. வீட்டில் திருவருள், ஆபீஸ்ல திருவருள், ட்ரெயின்ல போகும்போது திருவருள், நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் திருவருள், எந்த வயசுல இருந்தாலும் திரு அருள், எந்த நிலைமையில இருந்தாலும் திரு அருள். நீங்க தூங்கிட்டு இருந்தாலும், உட்கார்ந்தாலும், எழுந்தாலும், நடந்தாலும், சாப்பிட்டாலும், தூங்கினாலும், வீட்டு வேலை பண்ணாலும், ஆபீஸ் வேலை பண்ணாலும், பிசினஸ் பண்ணாலும், சிரிச்சாலும், குளிச்சாலும் எங்கும் திருவருள். கோபிகளுக்கெல்லாம் யமுனை ஆற்றங்கரையில தான் கிருஷ்ணனுடைய அருள் கிடைச்சது. பகவான் அவர்களுடைய வஸ்திரங்களை அபகரித்து அவர் அனுகிரகம் பண்ணார். அதே யமுனை ஆற்றங்கள்லாம் லீலைகள்லாம் பண்ணார். ஸோ வெண்ண பானையிலிருந்து தயிர் பாலும் ஒரு வெண்ண நெய்யிலிருந்து யமுனை ஆற்றங்கரையிலிருந்து மரத்திலிருந்து செடியிலிருந்து பாம்பிலிருந்து மழையிலிருந்து காட்டு தீயிலிருந்து எல்லாத்திலையும் திருவருள் தான் அவர்கள் பெற்றார்கள். நீங்களும் வாங்கிக்கோங்க. எங்கும் திருவருள் பெற்று இன்புரு, எங்கும் திருவருள் பெற்று இன்புரு. எல்லா இடத்துலையும் ரிசீவ் பண்ணிக்கோங்க. Receive your blessings, count your blessing and be happy. இதான் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு, எங்கும் திருவருள் பெற்று இன்புரு. எல்லா இடங்கள்லையும் திருவருளை வாங்கிக்கோ, எல்லார்கிட்ட இருந்தும் திருவருளை வாங்கிக்கோ, பெற்று இன்புரு. இப்ப அப்படி இளநீர் அது ஒரு திருவருள் தர்றது, பழம் அது ஒரு திருவருள் தர்றது, மோர் அது ஒரு திருவருள் தர்றது, தண்ணீர் அது ஒரு திருவருள் தர்றது, அம்மாவால ஒரு திருவருள், அப்பாவாலே ஒரு திருவருள், கணவனாலே ஒரு திருவருள், மனைவியாலே ஒரு திருவருள், பிள்ளைகள்னாலே ஒரு திருவருள், பூக்கள், காய்கள், பழங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், ஆகாசம், பூமி, காற்று, கடல், நதி, கிணறு, எல்லாத்துலயும் திருவருள் இருக்கு. எதுல இல்ல? போட்டுக்கிற வஸ்திரத்திலும் திருவருள் இருக்கு. இப்ப நீங்க கேட்டு இருக்கிற இந்த மொபைல் வழியாகவும் உங்களுக்கு திருவருள் வந்து சேருகிறது. நீங்க நடக்கிற, நீங்க உட்கார்ந்து இருக்கிற சேர், படுத்துட்டு இருக்கிற பெட்டு, நீங்க காதில் இப்ப போட்டுருக்க ஹெட்ஃபோன், இல்லாட்டி ஸ்பீக்கர்ல கேட்கறது, விடியற் காலம்பரையோ நண்பகலோ ராத்திரியோ, ஒருவேளை ட்ரெயினோ பஸ்ஸோ, இது 2025 சொல்லிட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்க 2050 கேட்கறதுனால 2050 எங்கும் திருவருள் பெற்று இன்புரு. இன்னொரு 100 வருஷம் கழிச்சு யார் கேட்டாலும் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு, எங்கும் திருவருள் பெற்று இன்புரு. ஞாபகம் வச்சுக்கோங்க, கதை எங்கும் திருவருள் பெற்று இன்புரு. இன்னைக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் அப்படியே அருளை வாங்கிக்கோ, ஹாப்பியா இருக்கும். Receive blessings and be happy. இதுதான் டேக்லைன் இந்த பாசுரத்துக்கு. Receive blessings and be happy. எங்கும் திருவருள் பெற்று இன்புரு, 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 எங்கும் திருவருள் பெற்று இன்புரு.
சரியா? அவ்வளவுதான். எவ்வளவு அழகாக ஒரு அனுபவத்தை ஆண்டாள் கொடுத்தா. இந்த வாட்டி கோபால சுந்தரி வரல, கோபால வல்லிதாசனுக்கு ஆண்டாள் இப்படி அனுபவத்தை கொடுத்தா. குரு கிருபை. ராதே கிருஷ்ணா சத்சங்கத்தின் குருஜி அம்மாவின் கோபால வல்லிதாசனுக்கு கிடைத்த அனுபவத்தை கேட்பவர் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தேன். நானும் ஆனந்தமா இருப்பேன், நீங்களும் ஆனந்தமா இருப்போம். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோம். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் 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 சரணம். ராதே கிருஷ்ணா.